உங்களைய வச்சு ஐயா வந்து ஏதாவது திட்டம் வச்சிருக்கிறார், அதனால உங்களை இங்கே இழுத்துட்டு வந்திருக்காரு. இங்கே வந்த அத்தனை பேரை வச்சும் ஐயா ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை செய்ய போறார். அதுக்காக நீங்க எல்லாமே தேர்வு செய்யப்பட்டவர்கள் தான் நீங்க எல்லாருமே.
காலேஜே போகல ஐயா. ஃபஸ்ட்டு வருஷம் போனான், அதுவும் போகல. திருப்பி அதே வருஷம் 1.5 லட்சம் கட்டி ரெண்டாவதும் படிக்க வச்சோம், போக மாட்றான் ஐயா அவன்.
அவங்க போக்கில் போய் அவங்கள சரி பண்றதுக்கு மட்டும்தான் இங்கே புத்திசாலித்தனம்.
ஐ தமிழ் தாய் வழங்கும் கேளக்கியர் சித்தரை கேளுங்கள். Sponsored by Gomia and Cottons, presented by I Tamil entertainment and I Tamil news.
கேளக்கிய சித்தரே நமோ நமக. ஐயா, நான் தினைக்கும் 7 நாளைக்கு காலையில் 4:30 மணிக்கு எழுந்து என் பையனுக்கோசம் நினச்சி விளக்கேற்றி ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி வச்சு 108 வாட்டி கேளக்கிய சித்தரே நமோ நமக சொல்வேன் ஐயா. அப்போ எல்லாம் சொல்லும் போதெல்லாம் பல்லி வந்து கத்தும் இவ்வளோ. ஆனால் எனக்கு அது ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஒளி தெரியும், பரவாயில்ல நம்மளுக்கு ஏதோ புள்ள சொல் பேச்சு கேட்கும்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னமும் அந்த பையன் சொல் பேச்சே கேட்கல ஐயா.
ஓகேம்மா, நீங்கள் தொடர்ந்து மந்திரம் சொல்லுங்க. உங்கள் பையனை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இந்த மந்திரம் சொல்ல வைக்காதீங்க. ரெண்டாவது, அவரை திருத்துறதுக்குன்னு எந்த முயற்சியும் எடுக்காதீங்க. இந்த வயசுல அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, நீங்கள் கொடுக்குற எதுவுமே அவங்களுக்கு விஷம் மாதிரி தெரியும், அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க.
ஆமாம்,
அவங்க போக்கில் போய் அவங்கள சரி பண்ணுறதுக்கு மட்டும்தான் இங்கே புத்திசாலித்தனம். நீங்கள் நினச்ச உடனே உங்கள் பையன் மாற மாட்டான். ஒருவேளை அவருக்கு ராகுதசை ஓடுதான்னு பாருங்க. ராகுதசை ஓடிருச்சு அப்படின்னா நினச்சேன் அவங்க நமக்கு ஆப்போசிட்டை எதிர்த்து நிற்பாங்க.
ஓடுது ஐயா.
நம்ம அவங்க பார்வையில் நம்ம முட்டாளா தெரியும், நீ என்னமோ பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் நான் பண்ணணுமா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமாம்,
இதுதான் அவங்களுடைய ஸ்டாண்டு.
ஆ
அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்கே எதிர்த்தாப்புல நிற்கிறது யாருன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளுடைய பேச்சு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்.
சரி,
ஒருத்தர் குடிகாரராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட போய் இதெல்லாமே பேச தேவையில்லை, அவனுக்கு தெரியட்டும் அப்புறம் பேசிக்கலாம், அவ்வளோதான். இந்த மெச்சூரிட்டி யார்கிட்ட இருக்கணும்னா நம்ம கிட்ட தான் இருக்கணும். ஏன்னா நாம தான் தெளிவாக இருக்கும். அங்கே ராகு தசை ஓடுதுன்னா பையன் வந்து மூர்க்கத்தனத்தில் இருக்கும். இங்கே ராகு தசை என்ன பண்ணுன்னா, முதல்ல உங்கள் படிப்பை டிஸ்ட்ராக்ட் பண்ணி படிப்பை கட் பண்ணி விட்டுரும்.
ஆமாங்க ஐயா.
உங்கள் கவனம் எதையுமே ஒரு இடத்துல குவிக்காது. இங்கே இத்தனை பேர் இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கீங்கன்னா, ஒரு மனிதனுடைய கவனிக்கும் திறன் 40 நிமிஷம். அதனால தான் நீங்கள் எல்லாம் ஸ்கூலில் படிக்கிறப்ப ஒவ்வொரு பீரியடும் 40 மினிட்ஸ் இருந்துச்சு. குழந்தைகளுக்கு 5 நிமிஷம் தான் கவனிக்கும் திறன். 5 நிமிஷத்துக்கு மேலே எந்த குழந்தையும் ஒரு வேலையும் செய்யாது. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஃபோன் பார்க்கும், வச்சுட்டு ஓடும், வெளியாரும், அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதாவது 40 நிமிஷத்துக்கு ஒருக்க உங்கள் கவனம் மாறுதுங்கிறங்காட்டி தான் ஒரு ஃபர்ஸ்ட் பீரியட் தமிழ், அடுத்த பீரியட் இங்கிலீஷ், அடுத்து மேக்ஸ் அப்படின்னு வச்சாங்க. உங்கள் பையனுக்கு கவன சிதறல் இருக்கும். நீங்கள் பையனை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச ராகு காலத்தில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க.
நீங்க முதல்ல மந்திரம் சொல்லி பையனுக்காக வேண்டுதல் பண்ணுங்க. கொஞ்ச நாள் கழிச்சு உங்க பையன்கிட்ட ஏதாவது நல்ல சிம்டம் தெரியுதுன்னா அதன் பிறகு அவரை மந்திரம் சொல்ல சொல்லுங்க. பிரம்ம முகூர்த்தத்துல மந்திரம் சொல்ல சொல்லுங்க. ஐயா பையன் கூட கனெக்ட் ஆயிட்டாருன்னா இந்த ராகுவோடைய பிடியிலிருந்து பையன் விடுதலை ஆயிடுவாரு. இல்லைன்னா படிப்பு பாதிக்கும். படிப்பு போக மாட்டேன்னு ஒரு வேளை சொன்னாருன்னா ஸ்கூலை மாத்திருங்க.
காலேஜே போகல ஐயா.
ரைட், நினைச்சேன். காலேஜ் மாத்திருங்க. பணம் கட்டிட்டேன், என்ன பண்றது?
இல்லை ஐயா, ஃபஸ்ட்டு வருஷம் போனான், அதுவும் போகல. திருப்பி அதே வருஷம் 1.5 லட்சம் கட்டி ரெண்டாவதும் படிக்க வச்சோம், போக மாட்றான் ஐயா அவன்.
1.5 லட்சங்கிறதெல்லாம் உண்மையாலுமே சொல்றேன், கிட்டத்தட்ட 8 மாத உழைப்பு. 8 மாசம் உழைச்சா மட்டும் இந்த பணத்தை பார்க்க முடியும். அவங்களுக்கு தெரியல அப்படின்னா கொஞ்சம் அவங்கள கஷ்டப்படுத்த விடுங்க. நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு அவனை கூட்டிட்டு போய் காட்டுங்க. நீங்க இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் அலையிறீங்கன்னு காட்டுங்க.
அவன் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டான். நீ பெத்தல்ல செய் அப்படின்னு சொல்கிறான் ஐயா அவன்.
அதுதான் சொன்னேன் இல்லையா முன்னைய, அவங்க வார்த்தைகளே இப்படிதான் இருக்கும். அதனால நீங்க அவங்கள திருத்துறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. நமக்கு தான் அறிவு வேணும். அதனால நம்ம ஞானமா நடந்துக்குவோம். அவங்க சொன்ன மாதிரி தான் பெத்துட்டோம், கொஞ்சம் பொறுமையா இருப்போம். இப்போ ஏதாவது இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணீங்கன்னா மிஸ்ரூட் ஆகி போயிடுவாங்க, நம்மளை விட்டே போயிடுவாங்க. நீ என்ன இருக்கணுன்றியா போகணுன்றியான்னு வார்த்தை கேட்பாங்க. உனக்கு கஷ்டமா இருந்தா சொல்லு, நான் வேணா வெளியே போய்க்கிறேன் அப்படிம்பாங்க.
ஆமாங்க
என்ன பண்றோம், பெத்துட்டோம், இருக்கட்டும். அவங்களுக்கு இந்த ராகு தசை புத்தி எப்போ வரைக்கும் இருக்குதுன்னு பாருங்க. ஒருவேளை என்ன தெரிஞ்சு 2026 மே வரைக்கும் இருக்கும், 2 வருஷத்துக்கு இருக்கும்.
ஆமாங்க, 2 வருஷம் இருக்குன்னு சொன்னாங்க ஐயா.
ஓகே, இந்த 2 வருஷம் கழிச்சு அவருக்கு எந்த அட்வைஸ்னாலும் பண்ணுங்க. 2 வருஷம் கழிச்சு காலேஜில் சேர்த்துங்க. இடையில நீங்க தேவையில்லாம கடங்காரங்கள் ஆயிக்காதீங்க.
சித்தர் நமோ நமக. வணக்கம் ஐயா.
வணக்கம். மைக்கு கொஞ்சம் பக்கத்தில் வைங்க.
நான் இன்னைக்கு காலைல கிளம்பி வரும்போது என் முன்னாடி ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை வந்தது. நான் உங்களை 2 மாதமாகவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என் பையன் வேலைக்காக வந்துட்டு நான் 7 நாள் கோரிக்கை வச்சு நான் பண்ணேன். அவனுக்கு 5 ரவுண்டில் வந்துட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி 4வது ரவுண்டு வரைக்கும் ஓகே ஆயாச்சு. 5வது ரவுண்டு நான் ஐயா இது பண்ணி நான் இது பண்ணேன். ஆனால் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் அவனுக்கு எப்படி அவனுக்கு வேலையில் நல்ல ஒரு இது கிடைக்குங்களா?
நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல கம்பெனியில் இதை விட சிறப்பான வேலை நிச்சயமா கிடைக்கும். நம்மளுடைய புரிதலின்படி இந்த வேலை கிடைச்சிருந்தா நம்மளுடைய பிரச்சனை கொஞ்சம் ஷார்ட் அவுட்டாக தீர்ந்திருக்கும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
பட் ஐயா உங்களுக்காக இதை விட சிறப்பாக ஒன்று வச்சிருப்பாரு. நிச்சயமா அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும், கவலைப்படாதீங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நான் கருப்பையா ரூபத்தில் என் பொண்ணு அந்த அவரை நான் பார்த்தேங்க ஐயா. கிழக்கு சித்தரையா காலையில் நான் 5 மணிக்கு நான் அவரை இது பண்ணிட்டு போய் தூங்கிட்டேன். ஆனால் என் பொண்ணு எனக்கு அந்த அந்த அவர் ரூபத்தில் கண்ணங்கரையை அப்படி எனக்கு காட்சி கொடுத்தாங்க.
அப்படியே தான் நானும் இங்கே உட்காந்துருக்கேன்.
அதே ஆமாங்க ஐயா, அதே.
அதே தலைப்பாக அதே மீசை அப்படியே தான் உட்காந்துருக்கேன்.
அதுக்கப்புறம் பட்டர்ஃப்ளை எனக்கு வீட்டுக்கே வந்தது. பின்னாடி அந்த இது இருக்குது பாருங்க, அந்த ஒரு இது டியூப்லைட்டில் பட்டு 48 நாள் நான் வந்து முருகருடைய இது வச்சு நான் பண்ணேன். அந்த கடைசி நாள் அந்த பட்டர்ஃப்ளை பின்னாடி ஃபோட்டோலேருந்து வந்து டியூப்லைட்டில் பட்டு அந்த ஒரு என்ன சொல்கிறதுங்க, அந்த பின்னாடி இருக்க அந்த மாதிரி தான் இருந்தது.
நன்றிம்மா, மிகப்பெரிய அற்புதம்.
அது எனக்கு ரொம்ப எங்கே நான் மாடிக்கு போனாலே அந்த கருங்குழி என்னை சுற்றி சுற்றி வருங்க ஐயா.
நன்றி. நல்லது நல்லது, உண்மையாலுமே
இன்றைக்கி எனக்கு காலையில் வரும்போது கீழே வெளியில் வரும்போது Pure white colour butterfly என் முன்னாடி வந்து நின்று போச்சுங்க ஐயா. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க ஐயா. என் கூட இருக்காரு கேளக்கியர் சித்தர் ஐயா. ஆனால் என் பையனுக்கு நல்ல ஒரு வழி, நல்ல ஒரு வாழ்க்கை கொடுத்தா நல்லா இருக்குங்க ஐயா.
பரிபூர்ணமா கிடைக்குமா? நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சார், எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
சொல்லுங்க.
நம்ம கேளக்கியர் சித்தருக்கு வந்து உருவமே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லியிருப்பீங்க. இப்போ கோவில் வேற நம்ம கட்டிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த கோவிலில் கேளக்கியர் சித்தரை எப்படி பிரதிஷ்டை பண்ணியிருக்கீங்க சார்?
ஓகே, நான் ஒரு கனவுல பார்த்தேன் இல்லையா? நான் பார்த்தப்ப அவர் ஒளியின் ரூபத்துல இருந்தாரு. இருந்தாலும் அவர் வெள்ளையா இருந்தார், அதாவது வயதான தோற்றம். அதனால நரைச்ச முடி, மீச நரைச்சு இருந்தது. அதுலதான் ஒளியின் ரூபத்துல வந்தார். நான் என்ன பார்த்தோம் அப்படின்னா அதை ஒரு ஆர்டிஸ்ட்ட கொடுத்துட்டு வரைஞ்சிட்டேன். இந்த வரைஞ்ச இந்த உருவத்தை தான் சிலை செய்கிறவங்கள்ட்டே கொடுத்துருக்கேன். எனக்கு இதை மாதிரி வேணும். ஆக்சுவலி நான் வரைஞ்சதையுமே திரும்ப டிஜிட்டலில் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். டிஜிட்டலில் கன்வெர்ட் பண்ணி இதை ஒரு மனுஷங்க மாதிரி உருவம் மாதிரி மாற்றுங்க அப்படின்னு சொல்லி டிஜிட்டல்லையும் கன்வெர்ட் பண்ணி நம்ம ஸ்கின் கலர் எல்லாமே அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி இப்போ இதை வந்து இந்த ஃபோட்டோவே கன்வெர்ட் பண்ணிட்டேன். இந்த ஃபோட்டோவை தான் சிலை செய்கிறவங்களுக்கே கொடுத்துருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஒரு பாதரசத்தில் ஒரு சிலை செஞ்சேன். சிலை செஞ்சு இதை வைப்போம், பாதரசத்திலேயே பிரதிஷ்டை பண்ணலான்னு செஞ்சோம். சின்ன சைஸில் செஞ்சேன். அதிக பொருட்செலவில் தான் பண்ணணும். பட் பயங்கரமாக ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுது அந்த சிலை. அதனால மீண்டும் கருங்கல்லையே பிரதிஷ்டை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ அடுத்த ஏற்பாடு நடக்குது. அந்த சிலை வந்த உடனேயும் அடுத்த வருடம் கேலண்டர் அடிக்கும்போது ஐயாவோட திருவுருவ சிலையோட கேலண்டர் அடித்து உங்கள் எல்லாருக்குமே கொடுப்பேன். அந்த படத்தை வச்சு நீங்கள் எல்லாருமே மந்திரம் சொல்லுங்க. எல்லார் வீட்டிலையும் கேளக்கியர் சித்தர் உருவம் இருக்கும்.
அதே போல சார், முருகருக்கும் கேளக்கியர் சித்தருக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருப்பீங்க. முருக பக்தர்கள் எல்லாரையுமே கேளக்கியர் சித்தர் தொடர்பு கொள்வாருன்னு. நம்ம கட்டிட்டு இருக்க அந்த கோவில்ல முருகப்பெருமானுக்கும் ஏதாவது சிலை அமைப்பீங்களா?
அவருடைய வேல் நிச்சயமா இருக்கும். என்னுடைய கோவில்ல இந்த சிலைக்கு ரைட் வலது பக்கத்துல இதே மாதிரி நந்தி சிலை நிச்சயமா இருக்கும். ஏன்னா நான் சிவன் வழிபாடு பண்றதுனாலையும் கேளக்கியர் சித்தர் ஈசனுடைய திருவடியை பற்றி வந்ததுனாலையும் வலது புறத்துல நிச்சயமா இதே மாதிரி ஒரு நந்தியினுடைய சிலை இருக்கும். முருகனுடைய பக்தர் அப்படிங்கிறதுக்காக அவருடைய வேலும் வச்சிருப்பேன். கருப்பண்ணசாமி தான் நான் ஒரு காலகட்டத்தில் இந்த சக்தி இழுக்கிறேன், சித்தருடைய பவரை இழுக்கிறேன் அப்படின்னா அது என்னுடைய கருப்பண்ணசாமியோட அவதாரத்தை தான் வச்சு தான் இழுத்தேன். அந்த கருப்பண்ணசாமி ஒரு தடவை நான் தொலைஞ்சு போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. நான் திரும்ப நான் யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே அவர் வந்து எனக்கு ஒரு வாழ்க்கையில மிராக்கல் பண்ணார். உண்மையாலும் அவர் கருப்பண்ணசாமியை வாழ்க்கையில செஞ்ச அற்புதங்கள்லாம் ஒரு வார்த்தையிலேயே சொல்ல முடியாது. மிகப்பெரிய மேஜிக் தான் அந்த அளவுக்கு செஞ்சார். அதை ஐயாவும் தலப்பாக கட்டிட்டு என் முன்னாடி வந்து நின்னப்ப நான் அப்படிதான் நினைச்சேன். அதனாலே சொல்லியிருக்கேன், கருப்பண்ண சுவாமிக்கும் காவல் தெய்வமாகிய கோவிலுக்கு வெளியில நிச்சயமா ஒரு சிலை பிரதிஷ்டை உண்டு. அதனால இவங்க 4 பேரும் இருப்பாங்க, இருந்து நம்ம எல்லாரையுமே காப்பாத்துவாங்க.
வேறு ஏதாவது குறிப்பிட்ட தெய்வங்கள் இருப்பாங்களா சார்?
நான் பிறகு சொல்லிடுறேன். துர்க்கை அம்மன் இருப்பாங்க. துர்க்கை அம்மன் சிங்கம், அந்த சிங்கம் தான். அந்த சிங்கம் நிச்சயமாக நம்ம கோவிலில் இருப்பாங்க. துர்க்கை அம்மன் இருப்பாங்க.
நன்றி சார். நேயர்களுடைய கருத்துக்களை கேட்கலாம்.
ஓம் ஸ்ரீ கேளிக்கை சித்தரே நமோ நமக. ஐயா ஐயா, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன்யா.
நமோ நம. இதற்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, சொல்லுங்க.
ஆமாய்யா. நான் ஒரு 48 நாளாக விரதம் மருந்தம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்யா. சொல்லி எனக்கு ஒரு 3 நாளிலே காட்சி கொடுத்தாரு ஐயா. கருப்பு வந்தது வந்துச்சு, தட்டான் வந்தது, எல்லாமே வந்துச்சு. நான் ஒரு முருக பக்தர் இருந்தாலுமே நான் கோரிக்கை இருக்கிற நிறையா கோரிக்கை வச்சுருந்தேன். ஒரு கோரிக்கை மட்டும் நடந்துச்சு. 48 நாளில் ஒரே ஒன்று தான் நடந்திருக்கு. இது வரைக்கும் எந்த கோரிக்கை நடக்கலை. ஒரு நல்ல பூச்சி என் வீட்டுக்கு வருதுயா. நல்ல பாம்பு வந்து என் வீட்டை வந்து ரொம்ப சுற்றிக்கிட்டு ரொம்ப தொந்தரவு கொடுக்குது. நான் நிற்க முடியல, எந்த இடத்துல பார்த்தாலும் நிற்க முடியல. வீடு வேறு ஏலத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. இதுதான் முக்கியமான மேட்டருக்காக வந்தேன்யா.
ஓகே, நிச்சயமா நீங்கள் கட்டியிருக்கிற வேஷ்டிலே தெரியுது நீங்கள் முருகர் பக்தர் அப்படின்னு. எனக்காக இவ்வளோ தூரமாக நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய ஒரு வேண்டுதல் கேட்கப்பட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்து இருக்கிற 2 வேண்டுதலும் தொடர்ந்து நடக்கும். உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. இந்த வீடு என்ன காரணத்தினால உங்கள் கைவிட்டு போகுதுன்னு பாருங்க. இது வந்து கர்மா சார்ந்த பிரச்சனை. அந்த கர்மாவை நீங்கள் கிளியர் பண்ணுங்க. அந்த வீடை காப்பாத்துறதுக்கு முயற்சிகள் நீங்கள் செய்யுங்க. ஒரு பக்கம் வேண்டுதல், இன்னொரு பக்கம் உங்கள் முயற்சி, இதை ரெண்டும் சேர்ந்தது தான் வெற்றி. ஐயா கிட்ட வைங்க. ஐயா வந்து உங்களுக்கு நிச்சயமா உங்கள் கைக்கு உங்கள் வீடு கிடைக்கும். ஜப்தி ஆகாது, அது உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். கிழக்கு சித்து நமோ நமக, கிழக்கு சித்து நமோ நமக, கிழக்கு சித்து நமோ நமக. ஃபீல் பண்ணாதீங்க, நிச்சயமா உங்கள் வீடு கிடைக்கும். Thank you.
ஐயா, நான் வந்து ஒரு கம்பெனியில் சேல்ஸ் மேனேஜராக இருக்கேன். என்னால் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 3 நாள் தான் வீட்டில் இருக்க முடியும். வாரத்தில் 3 நாள் வந்து வெளியில் இருப்பேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி அதை பின்பற்ற?
ஏன் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் வந்து ஆக்டிவேட் ஆயிட்டார். அவர் தான் கண்டிப்பாக இந்த சந்திரன் ஆக்டிவேட் ஆகாட்டி தான் நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க.
திருவோண நட்சத்திரம்.
ஓகே, இதுதான் உங்களுடைய விதி. நீங்கள் உட்காந்து வேலை செய்யணும். உங்களுக்கு இந்த மாதிரி சேர் டேபிள் வேலை கிடைக்காது. நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் சரி, உங்கள் மனசையும் கட்டி போட முடியாது. ஏன்னா நீங்கள் தான் சந்திரனாச்சு. சந்திரனை எப்படி ஒரு இடத்துல நிற்க வைக்க முடியும்? அவர் தான் நவ கிரகங்களே அதி வேகமாக சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். நீங்கள் சந்திரன், அதனால இது வந்து உங்களுக்கு இடைஞ்சல் கிடையாது. நீங்கள் பஸ்ஸில் போயிட்டு இருந்தீங்கனாலும் அந்த டைம் ஆயிட்டா அந்த மந்திரம் சொல்லுங்க, மனசார நினைங்க, ஐயா உங்களோட கனெக்ட் ஆவார். உங்க வேலை இதற்கு இடையூறு அல்ல. நீங்க சந்திரன், அதை மனசுல வச்சுக்கோங்க. நன்றி.
அதே போல் என்னோடய கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஐயா, நான் வந்து பொருளாதாரத்தில் இப்போ கொஞ்சம் பின்தங்கி இருக்கேன். இருந்தாலும் வந்து தினமும் ஒரு 2 பேருக்காவது அன்னதானம் கொடுக்குறேன். என்னோடய வாழ்க்கையோட லட்சியம் வந்து மினிமம் ஒரு 100 பேருக்காவது நான் வந்து அன்னதானம் பண்ணணும். அந்த கோரிக்கையை தான் நான் வச்சு பண்ண போகிறேன். அதுக்கு உங்களோட ஆசீர்வாதமும் கேளக்கிய சித்தரோட ஆசீர்வாதமும் எனக்கு இருக்கணும். அதுக்கு நீங்கள் இது பண்ணணுங்க ஐயா.
நன்றி.
ஐயா, நான் ஆந்திராலேருந்து வர்றேன். இப்போ அபிஜித் முகூர்த்தம் பெஸ்ட்டா, பிரம்ம முகூர்த்தம் பெஸ்ட்டா சார்? ரெண்டுத்துலேருந்து சார் பெஸ்ட்டு?
உங்களுடைய தேவைகளை பொறுத்து நீங்க என்னதுக்காக ஐயாவோட மந்திரத்தை
நன்றி ஐயா, சித்தரை எங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு.
ரொம்ப நன்றி, நன்றி.
10 நாளாக நான் இதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஐயா சொன்ன மாதிரி தான் அந்த வேவரிங் மைண்டால் ரொம்ப சூசைட் பண்ணுற அளவுக்கு 3 முறை ட்ரை பண்ணியிருக்கேன். 3 முறையும் நான் மிஸ் ஆகியிருக்கேன். ரொம்ப ப்ரௌடாக இங்கே வந்து நான் நின்றுட்டுருக்கிறேன். இப்போ நீங்கள் தற்கொலை பண்ணக்கூடாது இந்து மதத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன். ஃபினான்ஷியலாக நான் ரொம்ப ஹாப்பியாக நல்லா ப்ரெசண்ட்டாக இருக்கேன். பட் ஏதோ ஒரு வேவரிங் மைண்டு, ஒரு இனம் புரியாத பயம், ஒரு இனம் புரியாத கவலை தொடர்ந்து இந்த 1ஆம் தேதியிலேருந்து ரொம்ப பயங்கர டிஸ்டர்பன்ஸு. நான் ஆக்சுவலாக எந்திரிக்கிறதே 8:30 9 o'clock தான் எந்திரிப்பேன். நைட் படுக்கிறது 12:30 1 o'clock அப்படி ஆயிரும். பட் நீங்கள் நம்ப மாட்டீங்க, 3:30க்கு நான் எந்திரிச்சிடுறேன்.
ஓகே,
பச்சை தண்ணியில் குளிக்கிறேன். என்னோடய வயசு 50 வயசு ஆகுது. இது வரைக்கும் நான் பச்சை தண்ணியில் குளிச்சதே கிடையாது. பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படி தான் லைஃப் இருந்திருக்கு. பட் நீங்கள் சொன்ன மாதிரி தான் கேளக்கிய சித்தருக்கு முன், கேளக்கிய சித்தருக்கு பின். இப்போ மனசில் ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் இருக்குது. டைமிங் கீப்பப் பண்ணுறதெல்லாம் எனக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாது. டைமிங் கீப்பப்பே பண்ண மாட்டேன் நான். எப்போ நம்ம பிஸ்னஸ் தானே, நமக்காக வெயிட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்துருவேன். அப்படி இல்லை, அவ்வளோதான், அப்படி தான் இருப்பேன். 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட்னா 12 மணிக்கு போவேன். எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இப்போ அந்த சிஸ்டமே இப்போ டோட்டலாக கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. வித்தின் 10 days. யாரும் இங்கே நம்ப மாட்டாங்க. வித்தின் 10 days பயங்கர மிராக்கல் அது. நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் அப்படி வந்திருக்கு எனக்கு. எல்லாரும் ஃபோன் பண்ணி, பாஸ்கரா டைம் இல்லையா, சான்ஸே இல்லை, நீங்கள் அப்படியா இல்லை அவங்க ஆஃபீஸ்லேயே இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. 3 ஆஃபீஸ் வச்சுருக்கேன், 3 ஆஃபீஸ்லேயும் டைம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னைக்கு கூட 10 o'clock 9:45க்கு நான் இங்கே சீட்டில் நான் வந்து உட்காந்துருக்கேன். ஐயா ரொம்ப பெரிய பிளெஸிங்ஸ் எனக்கு இருக்குது, நான் நம்புகிறேன். இதை இப்படியே கொண்டு போகக்கூடாது. என்னை மாதிரி இன்னும் நிறைய பேர் இங்கே ரொம்ப ப்ராப்ளம்ஸில் இருக்கிறாங்க. சொல்ல முடியாமல், சொல்ல தெரியாமல், ஷேர் பண்ண முடியாமல் மனசில் போட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நான் ஒரு சின்ன டூலாக உங்க கூட கண்டிப்பாக நான் இருப்பேன். அந்த நம்பிக்கை எனக்கு பெருசாக இருக்குது. மிகப்பெரிய லெவலில் இது கொண்டு போகிறதுக்கு என்னால் முடிஞ்சது 100% இல்லை, 200% இல்லை, 1000 டைம்ஸ் நான் இது கண்டிப்பாக பண்ணுவேன். கேளக்கிய சித்தரோட அருள் எல்லாருக்கும் பேரானந்தம் பிரம்மானந்தமாக இங்கே எல்லாருக்கும் கிடைக்கணும். கேளக்கிய சித்தரை தொடர்ந்து வழிபடுங்க. நல்ல நிலைக்கு எல்லாரும் வரணும். ஹாப்பியாக இந்த மூமெண்ட்டை கொண்டு போகணும். ஐயாவுக்கு கோடான கோடி நன்றிகள். பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிகள் கோடி.
நீங்க என்ன ராசி நட்சத்திரம்?
ஐயா ரிஷபராசி ரோகி நட்சத்திரம் ஐயா.
ஓகே, இனி நல்லா இருக்கும்.
Thank you.
Sir பேசும்பொழுது டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி சொன்னார். கேளக்கியர் சித்தரை வழிபடுறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ஏதாவது விஷயங்கள் இருக்குங்க சார்?
ஐயாவே உங்களை தொந்தரவு பண்ணுவார், என்னையவே பயங்கரமாக தொந்தரவு பண்ணார். நான் 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தூக்கம் வந்துச்சு அப்படின்னா தூங்கிடுவேன். 5 மணிக்கு எந்திரிச்சிட்டு இருந்தேன் ஆரம்ப காலத்தில். 5 மணிக்கு எந்திரிக்கும் போது கெட்ட கெட்ட கனவுகள் பயங்கரமாக வந்துச்சு. என்னென்னமோ கனவுகள் வந்து திடுக்குன்னு முழிப்பேன். அந்த திடுக்குன்னு முழிச்ச உடனே தூக்கம் கலைஞ்சிரும். என்ன அப்படின்னு பார்த்தா டைம் பார்ப்பேன், 5:05 ஓ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் இப்படி சரி நாளைக்கு தூங்கி பார்ப்பேன் ஐயா என்ன பண்ணுறாருன்னு பண்ணுறேன்.
ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட கனவு. அப்படி தூக்கம் தெளிஞ்சது. அப்புறம் ஓகே ஐயா தான் இதை பண்ணுறாரு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அதன் பிறகு என் பையன் ஐயா வந்து 3 மணிக்கு எழுப்புனாரு. 4 மணிக்கு தானே எந்திரிப்போம் நம்ம, 3 மணிக்கு தானே ஆகுது. டைம் பார்த்தேன், ஐயா எழுப்பினோடனே டைம் பார்த்தேன், 3 மணி தூங்கிட்டேன். என்ன பண்ணிட்டாரு, என் பையன் அடுத்து அழுவ ஆரம்பிச்சிட்டான். என் பையன் என்னப்பா என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் வயிறு வலிக்குது அப்படிங்கிறான். நைட்டு 3 மணிக்கு எந்திரிச்சு அவனை சரி அவனை பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். என் மனைவிட்ட, நீ இவனை பாரு, நான் உள்ளே போய் மந்திரம் சொல்கிறேன், இவன் சரியாயிருவான், இவனை நீ தூங்க வச்சிரு அப்படின்னு. அன்னைக்கு குளிக்க கூட இல்லை, நேராக போயினேன் உக்காந்தேன். ஏன்னா புரிஞ்சிச்சு ஐயா கூப்பிடுறாரு அப்படின்னு. போனேன், உக்காந்தேன், நெய் தீபம் ஏற்றுனேன், மந்திரம் சொன்னேன். 5 நிமிஷத்துல பையன் தூங்கிட்டான். நீங்க எந்திரிக்கலைன்னா உங்களுக்கு பிரச்சனையே கொடுப்பாரு, உங்களை சுத்தி இருக்கிறது எல்லாத்தையுமே ஆக்டிவேட் பண்ணி விட்டுருவார். அவர் இந்த மாதிரி என்னை பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணியிருக்காரு. எந்திரி, மேலே எந்திரி. அந்த ஒரு ஜாதகம் பெண்டிங் வச்சோடனே ஐயா வந்து கனவுல சொன்னார், ஏன் இவன் ஜாதகத்தை பெண்டிங்ல வச்சிருக்க, எந்திரி, எந்திரிச்சு போய் அந்த ஜாதகத்தை பாரு அப்படின்னாரு. அவர் எழுப்பும் போது மணி 4:45. நீங்க தூங்கினாலும் ஐயா உங்களை தூங்கவே விட மாட்டார். ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி அப்படி சுத்தி சுத்தி வருவார். இந்த அனுபவம் நான் சொல்றேன் இல்லையா, சுத்தி சுத்தி வராருன்னு சொல்லிட்டு, இதை நீங்க அனுபவிச்சா தெரியும். அப்படியே ஒரு பறவை மாதிரி பறந்து பறந்து வந்து எந்திரி எந்திரி மேலே எந்திரி அப்படிம்பாரு. அவரு பையன் தானே, வேலையை செஞ்சு டயர்டா இருக்கான், தூங்கட்டும், மன்னிக்கவே மாட்டார். அந்த ஒரு விஷயத்துல எந்திரிக்கணும்னா எந்திரிக்கணும், பிரம்ம முகூர்த்தத்தை அவருக்கு கொடுக்கணும்னா கொடுத்தே ஆகணும். இதுக்கு 10 தடவை உங்களை புஷ் பண்ணுவார். நீங்க காது கொடுத்து கேட்கலையா, உங்களை விட்டுட்டு அடுத்த ஆள் அவர் செலக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். உங்களுக்கு வந்தது எல்லாமே ஆப்பர்ச்சுனிட்டி தான். நீங்க எந்திரிக்கலையா, பக்கத்துல இருக்கிறவங்க எந்திரிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்களா, பிளஸிங் உங்களுக்கு கட் பண்ணிட்டு அவங்க கையில கொடுத்துட்டு அவங்க வாழ்க்கையை ஒளியேற்றிட்டு போயிட்டே இருப்பார். உங்களுக்கு வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்திக்கோங்க. நான் பிறகுதான் இதை புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை நான் விடுறதே இல்லை. நிச்சயமா ஐயா வந்து கோவக்காரரும் கூட, அதுல நீங்க கொஞ்சம் கவனமாவே இருக்கணும்.
ஐயா வணக்கம் ஐயா. நான் ட்ரிப்ளிகேன்லேருந்து வரேன். நான் மாற்று முறை மருத்துவர். நான் கேளக்கிய சித்தரை 5 மணிக்கு எழுந்து தினமும் கும்பிட்டுட்டு வந்துட்டுருக்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து ப்ரேயர் மெடிசன் அது மாதிரிலாம் கும்பிடல. நான் எழுந்து உட்காருவேன், மெடிடேஷன் பண்ணுவேன், அவர் கும்பிடுவேன், வாயால் சொல்லிவிடுவேன். இப்படியே தான் பண்ணிகிட்டே வந்திருந்தேன் நான். எனக்கு என்ன ஆச்சுன்னா 3 months back வந்து சிக்கன் குனியா வந்துச்சு. சுத்தமாக என்னால் நடக்கவே முடியல. நேற்று கூட கோயிலுக்கு போயிட்டு என் பையன் தான் என்னை தூக்கிட்டு வந்தான். காலையில் என்னால் வர முடியுமான்னு நினச்சேன் நான். உங்களது பார்த்த உடனே அடுத்த செகண்டு எப்படி தான் வந்தேனே தெரில, வந்து நிற்கிறேன். எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ண எல்லாருக்கும் சரியாயிடுவாங்க. ஆனால் எனக்கு மட்டும் கால் வலின்னா கால் வலி, அப்படியாப்பட்ட கால் வலி, சுத்தமாக ஒரு ஸ்டெப்பு கூட என்னால் எடுத்து வைக்க முடியாது. இன்றைக்கி வந்து நிற்கிறேன்.
தேங்க்யூமா, thank you, thank you.
என்னால் அது ரொம்ப மிராக்கலாக இருக்குது ஐயா எனக்கு.
நான் எப்படி ஒரு ரெக்கார்டா உயிரோட உங்க முன்னாடி நிக்கிறேன்னா, நான் கூட உட்காந்துருக்கேன், அவங்க தான் நிக்கிறாங்க.
நான் நிற்கிறேன் ஐயா. இப்போ எனக்கு அதுதான் எனக்கு, ஏன்னா இவங்கெல்லாம் சாட்சி என்னை பார்த்துருக்குறாங்க.
அதான்
அந்த மாதிரி நின்று இப்போ வந்து நிற்கிறேன்.
நன்றிம்மா.
நேற்று என்னால் நடக்க முடியல, என் பையன் தூக்கிட்டு வந்தான்.
எஸ், ஓகே, நன்றி, உண்மையாலுமே நன்றி. உங்களைய வச்சு ஐயா வந்து ஏதாவது திட்டம் வச்சிருக்கிறார், அதனால உங்களை இங்க இழுத்துட்டு வந்திருக்காரு. இங்க வந்த அத்தனை பேரை வச்சும் ஐயா ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை செய்ய போறார். அதுக்காக நீங்க எல்லாமே தேர்வு செய்யப்பட்டவர்கள் தான் நீங்க எல்லாருமே.
கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா. சார்.
நான் வந்து ஏறக்குறைய ஒரு 30 நாளாக சொல்லின்னு வரேன். ஏகப்பட்ட பிரச்சனை. உங்கள் வீடியோவை வந்து அடிக்கடி நான் யூடியூப்பில் பார்ப்பேன். அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி வீட்டில் வந்து துர்சக்திகள் அதிகமாக இருக்க தொட்டு ஏன்னா எல்லா காரிய தடங்கள் நிறைய நடக்குதுங்க ஐயா. என்னை எல்லாமே ஏமாத்துறாங்க, பங்காளிகளை ஏமாத்துறாங்க. மகளுக்கு சீக்கிரம் நல்ல வரம் கிடைக்க நல்லா சேரணும் ஐயா.
நிச்சயமா நிச்சயமா என்னுடைய ஆசீர்வாதம் இருக்கும், கேளக்கியர் சித்தரனுடைய ஆசீர்வாதம் இருக்கும். நீங்க மந்திரம் சொல்லும்போது இந்த எந்த பிரச்சனையும் ஐயா கிட்ட சொல்லாதீங்க.
ஓம் ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமோ சார். என் பையன் சேர் மார்க்கெட்டில் பைசா பூரா போக வச்சுட்டேன் சார். சாகுற நிலமையில இருந்தோம் சார். கடைசியில் எங்களுக்கு நல்ல விடிவு காலம் வந்துருச்சு சார். உங்கள் இது மந்திரம் நாலே 4 நாள் சார் சொன்னேன். எங்களுக்கு காசு இடம் விற்று எங்களுக்கு காசு வந்து மொட்டை மாடியில் போய் அழுவேன் சார். எங்களை கொண்டுக்கிட்டு போ, எங்களை கொண்டு போண்டு எங்களை சாகடிச்சுன்னு சாகடிச்சுன்னு அழுவேன் சார். 4 நாளில் எங்களுக்கு அந்த இடம் வித்துருச்சு சார். விற்று சாப்பாடு கூட வழியில்லை சார். முதல்ல நெய் தீபம் ஏற்ற முடியாது சார். பச்சை தண்ணி சார் வச்சுருப்பேன். எனக்கு 4 நாளில் எனக்கு வெற்றி கொடுத்துச்சு சார். இப்போ நாங்கள் உயிரோடு இருக்கோம்டா கேளக்கிய சித்தர் தான் சார். நன்றி.
நன்றி. நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, ஐயா வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய சந்தோஷமா இருக்கிறேன்னா, ஒருவேளை அன்னைக்கு நான் சூசைட் பண்ணியிருந்தா இந்த சந்தோஷமான வாழ்க்கை என்னன்னே தெரியாம போயிருந்திருப்பேன். எவ்வளோ பெரிய முட்டாளா இருந்திருப்பேன் பாருங்க. இன்னைக்கும் இவர் சொல்றாரு, இன்னைக்கு உயிரோட இருக்கேன்னா நீங்க தான் காரணம். இவங்க சொல்றாங்க அவ்வளவுதான், நான் இவ்வளவுதான் நினைச்சேன். யாருடைய தற்கொலை எண்ணத்தையாவது நான் தடுத்து நிறுத்திட்டேன்னா அதுவே என்னுடைய மிகப்பெரிய வெற்றின்னு நினைச்சேன். இன்னைக்கு பலாயிரம் பேர்த்தோட தற்கொலை முயற்சிகளை நான் தடுத்து நிறுத்திட்டு இருக்கிற போது இப்ப இவங்க வாழ்ற எல்லா நாட்களும் நான் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க இல்லையா? இந்த அதீத புண்ணியம் தான் என் பேங்க்ல டெபாசிட் ஆகிக்கிட்டே இருக்கும். நிச்சயமா அடுத்த ஜென்மங்கிறது ஒண்ணு வேண்டாம் எனக்கு. நான் இறைவன்கிட்டயே போகணும்னு ஆசைப்படுறேன். உங்களுடைய ஆத்மார்த்தமான வேண்டுகோள், நீங்க உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு, அது நான் நிச்சயமா பரமாத்மாவை அடைய. நன்றி, நன்றி, உங்களுக்கு நன்றி.
ஐயா வணக்கம். நான் வந்து மந்திரங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது நான் இரவு 11 மணிக்கு போல தான் மந்திரம் சொல்கிறேன்.
மந்திரம் சொல்லிகிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ கேள்வி கேட்குறாங்க, நான் ஏதோ பதில் சொல்கிறேன். பட் அது வந்து என்னால் நான் என்ன கேட்குறேன், அவர் என்ன கேட்குறாரு, நான் என்ன பதில் சொல்கிறேன்னு என்னால் அதுக்கப்புறம் ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. அதே மாதிரி இரவு தூங்கும் போதும் கனவு வந்து நல்ல கனவு வருது.
ம்
ஆனால் காலையில் எழுந்த உடனே அந்த கனவு என்ன கனவுன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது.
வராது. ஓகே, நான் பதில் அவ்வளோதானா?
அவ்வளோதாங்க.
நன்றி. ஃபர்ஸ்ட்டு அவர் பேசுறது உங்களுக்கு கேட்குது இல்லையா? இதுவே மிகப்பெரிய கொடுப்பனை. ரொம்ப நன்றி சொல்லிருங்க ஐயாவுக்கு.
சரிங்க.
இப்போ அவர் என்ன பேசுறாருன்னு நீங்க புரிஞ்சுக்கணும்னா ஐயா கிட்ட கேளுங்க. ஐயா நீங்க பேசுறத புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி என் காதுக்கு கொடுங்கன்னு ஐயா கிட்ட கேளுங்க, கொடுப்பார். ரெண்டாவது, கனவுங்கிறது உங்க சப்கான்சியஸ் மெமரியில தான் ஸ்டோர் ஆகும். அது மூளைக்கு அந்த கனெக்ஷன் வராது. தண்டுவடத்தின் உதவியோட பின்னாடியே நின்றும். ஏன் நமக்கு ஞாபகத்துல வரலன்னா பிரெயின்ல மட்டும்தான் நம்மளுடைய மெமரி ஸ்டோர் ஆகும். தூங்கிட்டீங்கன்னா ஒரு திரவம் சுரந்து மூளை அப்படியே மூடிரும். எந்த நினைவுகளும் இந்த திரவம் சுரந்து மூளையை மூடுனா மட்டும்தான் நீங்க திங்கிங்கே நிறுத்துவீங்க. திங்க் பண்றதை நிறுத்தினாதான் உங்களுக்கு தூக்கம் வரும். அப்ப நடக்கக்கூடிய எந்த நிகழ்வும் உங்க பிரெயின்ல ஸ்டோர் ஆகாது, உங்க தண்டுவடத்திலேயே ஸ்டோர் ஆகி அதுதான் சப்கான்சியஸ் மெமரி. இப்ப நீங்க முழிச்ச உடனேயுமே இந்த பிரெயின் ஆக்டிவேட் ஆயிரும். மீண்டும் எப்ப நீங்க சப்கான்சியஸ் மெமரிக்கு போறீங்களோ அப்ப மட்டும்தான் இங்கிருந்து டேட்டாவை ரிட்ரை பண்ண முடியும். அப்ப ஒரு இடத்துல அமைதியா தியானத்துல உட்காருங்க. தியானத்துல உட்காந்தீங்கன்னா இப்ப முந்தைய நாள் உங்களுடைய சப்கான்சியஸ் மெமரியில என்ன டேட்டாவை ஐயா கொடுத்தாரோ அந்த டேட்டாவை இந்த பிரெயின் இங்கிருந்து இங்க ரிட்ரை பண்ணும். ரிட்ரை பண்ணி இப்ப எடுத்து இப்பதான் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். இல்லைன்னா அவர் என்ன சொன்னாரோ அதே செயல் மீண்டும் நடக்கும்போது உங்களுக்கு அந்த செயல் ஞாபகத்துக்கு வரும். ஒருத்தங்க பேரு ஆனா பட் இங்க வரைக்கும் இருக்குது, இங்க வரமாட்டேங்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பட் அந்த பேரை நான் சொன்னேன் அப்படின்னா கரெக்ட் தான், இதே பேர் தான். ஏன் உங்களுக்கு அது வரல, நான் சொன்ன உடனே உங்களுக்கு ஏன் ஞாபகம் வந்துச்சுன்னா அந்த டேட்டா இங்க இல்ல, சப்கான்சியஸ் மெமரியில இருந்துச்சு. இதை எடுக்கிறதுக்கு பேர் தான் தியானம். காலையில முடிஞ்சா 3 மணிக்கு நீங்க தியானத்துல உட்காந்துருங்க. எதுவுமே வேண்டாதீங்க, மந்திரம் சொல்லாதீங்க. உங்க புருவ மத்தியில உங்களுடைய மொத்த உணர்வுகளையும் கொண்டு வந்து இங்க நிறுத்தி அமைதியா உட்காந்துருங்க. செவனேன்னு உட்காந்துருங்க. ஐயா உங்களோட கனெக்ட் ஆவார். அவர் பேசுறது உங்களுக்கு தெளிவா கேட்கும். அவர் என்ன செய்ய சொல்றாரோ அதன்படி மட்டும் செய்யுங்க. உண்மையாலுமே நீங்க அவர்கிட்ட பிளஸ்ஸிங் வாங்கிட்டீங்க. அவர் என்ன வேலை செய்யறாரோ அந்த வேலையை மட்டும் செய்யுங்க. மீதி எதையுமே டிஸ்ட்ராக்டர் ஆகாதீங்க. உங்களுக்கு கிடைச்ச கொடுப்பனைங்கிறது ரொம்ப பெருசு. நன்றி. எல்லாருக்கும் ஒரு வார்னிங் வச்சுக்கோங்க. 24 வயசுல பிரச்சனையா இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணிருங்க. திருமணமும் பண்ண சொல்றீங்க. ஏன்னா